திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களே உஷார்! இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்? யாருக்கு அதிர்ஷ்டம்? முழு விபரம் இதோ. ஓம் சக்தி. குரு பகவானின் பரிபூரண அருளுடன் இந்த வியாழக்கிழமை உங்கள் அனைவருக்கும் வெற்றிகளையும் மனநிம்மதியையும் தரும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய பஞ்சாங்க விபரங்களை விரிவாகப் பார்ப்போம். இன்று ஜனவரி மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு, தமிழ் மாதம் மார்கழி இருபத்தி நான்காம் திகதி, மங்களகரமான வியாழக்கிழமை. இன்றைய திதியைப் பொறுத்தவரை சஷ்டி திதி காலை ஏழு மணி ஐந்து நிமிடங்கள் வரை மட்டுமே உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். இது மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை உள்ளது. அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம் தொடங்கும். இன்று நீங்கள் ஒரு புதிய முயற்சியை அல்லது நல்ல காரியத்தை தொடங்க உகந்த நல்ல நேரங்களை பார்ப்போம். காலை வேளையில் பத்து மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் முதல் பதினொன்று மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்கள் வரை நல்ல நேரம் உள்ளது. அதேபோல மதியம் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை நல்ல நேரம் அமைகிறது. இனி கவனமாக இருக்க வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய நேரங்களை பார்ப்போம். இன்றைய இராகு காலம் மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் முதல் மூன்று மணி நான்கு நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முப்பத்து ஏழு நிமிடங்கள் முதல் எட்டு மணி ஒரு நிமிடம் வரை உள்ளது. திசை மற்றும் பரிகாரம். இன்று சூலம் தெற்கு திசை. மதியம் இரண்டு மணி முப்பத்து ஏழு நிமிடங்கள் வரை அந்த திசையை தவிர்ப்பது நல்லது. மிக அவசியமாக பயணம் செய்ய நேர்ந்தால் பரிகாரமாகச் சிறிதளவு தைலம் தேய்த்துவிட்டுச் செல்வது தடைகளை நீக்கும். மிக முக்கியமாக இன்றைய சந்திராஷ்டம எச்சரிக்கை. இன்று மகரம் மற்றும் கும்பம் ராசியின் சில பகுதிக்குச் சந்திராஷ்டமம். குறிப்பாகச் சொல்ல வேண்டுமென்றால் திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள், வாக்குவாதங்களைத் தவிர்த்து குரு பகவானை வழிபட்டு நிதானமாக இருப்பது நல்லது. இனி இன்றைய ராசி பலன்களைப் பார்ப்போம். மேஷம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகம் தரும் நாளாக இருக்கும். உங்கள் நம்பிக்கையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். கடந்த கால வேலைகளும் உங்களுக்கு நன்மையைத் தரும். ரிஷபம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக இருக்கலாம். வேலையில் தடைகள் வந்தால் அமைதியாக இருங்கள். இருப்பினும் சொத்து சம்பந்தமான வேலைகளால் பயனடைவீர்கள். மதிப்பும் மரியாதையும் கூடும். மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்குச் சாந்தம் நிலவும். உயர் அதிகாரிகளிடம் இருந்து ஊக்கம் கிடைக்கும். உங்களின் நிதித் திட்டங்கள் வெற்றியைத் தரும். தைரியமான முடிவுகள் உங்களுக்கு பலன் அளிக்கும். கடகம். கடக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஓய்வு கிடைக்கும். சிறிய முயற்சி கூட பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். வேலை மாற்றம் தேடுபவர்களுக்கு சாதகமான நாள் இது. சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஆதாயம் காத்திருக்கிறது. மன அமைதியை காப்பது நல்லது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் உள்ளது. மூத்த சகோதரர்களின் ஆதரவும் வெளிநாட்டு மூலங்கள் வழியாகவும் லாபம் கிடைக்கும்.
கன்னி கன்னி ராசி அன்பர்களே, இன்று நட்பு வட்டம் விரியும். வேலையில் நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். அப்போதுதான் முழு பலன் கிடைக்கும். நிதி ஆதாயம் உண்டு. நீதிமன்ற விஷயங்களில் வெற்றி காண்பீர்கள். துலாம் துலாம் ராசி அன்பர்களே, இன்று இழப்பு என்று கணிக்கப்பட்டாலும் பணியிடத்தில் நாள் சாதகமாகவே இருக்கும். வேலை மாற்ற முயற்சிகள் வெற்றி பெறும். தைரியமான முடிவுகள் நன்மையைத் தரும். மகிழ்ச்சியான நேரத்தை அனுபவிப்பீர்கள். விருச்சிகம் விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று செலவு ஏற்படலாம். ஆனால் அது சுபச் செலவாக இருக்கும். கிரக நிலைகள் உங்களை உள்ளிருந்து பலப்படுத்தும். தொழில்நுட்ப அறிவு மற்றும் அரசியல் தொடர்புகளால் பயனடைவீர்கள். தனுசு தனுசு ராசி அன்பர்களே, இன்று கவலை வேண்டாம். பொறுமையே உங்கள் பலம். வங்கி சார்ந்த வேலைகள் முடிவடையும். வேலை மற்றும் சமூகத்தில் உங்களுக்கு மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். மகரம் மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பெருமை சேரும் நாள். வேலையில் நிதானமும் தீவிரமும் உங்களை தனித்துக் காட்டும். கொடுத்த கடன் திரும்ப வரும் வாய்ப்பு உள்ளது. சந்திராஷ்டமம் உள்ளதால் சற்று நிதானம் தேவை. கும்பம் கும்பராசி அன்பர்களே, இன்று எதிர்ப்பு இருந்தாலும் சமாளிப்பீர்கள். ஆன்மீகச் சிந்தனை அதிகரிக்கும். வேலையில் சாதகமான சூழல் நிலவும். குழந்தைகளின் வெற்றியால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். மீனம் மீனராசி அன்பர்களே, இன்று தேவையற்ற பயம் வேண்டாம். அரசுத்துறை வேலைகளில் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். காதலர் மற்றும் தந்தையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நன்மை பயக்கும் நாள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.